அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காரைக்குடியில் நடக்கிற அரசு விழாவில் பங்கேற்பதற்காக சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இதுக்காக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காரைக்குடியில் நடக்கிற அரசு விழாவில் பங்கேற்பதற்காக சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இதுக்காக நேற்று சென்னை மாநிலத்துக்கு வந்திருந்த போது நம்ம திண்டுக்கல் லியோனி அவர்கள் என்னை சந்தித்து இன்னும் நடக்கிற பொன் விழாவை சொல்லி அழைச்சார். என்ன லேட்டாக அழைச்ச காரணத்தினால நேரில் வர முடியலனாலும் வீடியோ மூலமாக நிச்சயம் வாழ்த்தணும்னு இந்த வாழ்த்து செய்தியை அனுப்புகிறேன். பட்டிமன்ற உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லியோனி அவர்கள் தான் ஹீரோ. தன்னோட கருத்தாழமிக்க சிந்தனைகளால், நயமிக்க நகைச்சுவை பேச்சால் தமிழ்நாட்டு மக்களை 50 ஆண்டுகளாக மகிழ்வித்து கொண்டிருக்கக்கூடிய லியோனி அவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். பேச்சுலக மேடைகளில் இன்னும் பல்லாண்டு காலம் அவர் கோல வச்சணும்னு முதலமைச்சராக மட்டுமல்ல, அவருடைய ரசிகனாக நான் வாழ்த்துறேன். சிரிப்பொலி, பேச்சொலி, இசையொலி, மேடையொலி, இதுதான் திண்டுக்கல் லியோனி. எப்படிப்பட்ட கவலையில் இருந்தாலும், மன அழுத்தத்தில் இருந்தாலும் லியோனி அவர்களுடைய பேச்சை கேட்டால் மகிழ்ச்சியும் புன்னகையும் தன்னால் வரும். அரசியல் மேடைகள், பட்டிமன்ற மேடைகள்னு தன்னுடைய வெற்றி கொடியை பறக்க விட்டிருக்கக்கூடிய அவருடைய சாதனை சாதாரணமானதில்லை. 50 ஆண்டுகள் மேடைகளை நிலைச்சு நிற்கிற சாதனையை எல்லாராலையும் பண்ணிட முடியாது. நிறைய பேர் அவுடேட் ஆகிடுவாங்க. ஆனால் நம்ம லியோனி அவர்கள் அப்டேட் ஆகி நிலைச்சு நிற்கிறார். 1976 திண்டுக்கல் GTN கலைக்கல்லூரியில் படிக்கும்போது தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் மா வைத்திலிங்கம் தலைமையில் அரங்கேறின அவருடைய பட்டிமன்ற மேடை பயணம் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. நகைச்சுவை மட்டுமல்ல, பாட்டு, பல குரல்னு மேடையே கலக்குவார். நம்ம லியோனி அவர்களோட பட்டிமன்றங்களை பார்க்க எவ்வளவு மக்கள் கூடுனாங்களோ அதை விட அதிகமாக அவருடைய பட்டிமன்ற கேசட்டுகளை மக்கள் விரும்பி வாங்கினாங்க. பட்டுக்கோட்டையா, கண்ணதாசனா, பழைய பாடலா, புதிய பாடலான்னு அவருடைய ஜனரஞ்சகமான பட்டிமன்றங்கள் ஒலிக்காத வீடுகளும் இல்லை, கேட்காத மக்களும் இல்லை. கேசட், சிடி கடந்து இன்றைக்கும் யூடியூப்பில் லியோனியோட பட்டிமன்றங்களை எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 5000க்கும் அதிகமான மேடை நிகழ்வுகள், தொலைக்காட்சியில் இசைக்குழுவினரோடு இணைஞ்சு பட்டிமன்றம், இசையமைப்பாளர்கள், நாட்டுப்புற கலைஞர் கூட இணைஞ்சு உலகம் முழுக்க நிகழ்ச்சிகள்னு ஏராளமான சாதனைகளை படைச்சிருக்கிறார். நம்ம லியோனி அவர்களோட சிறப்பு என்னன்னா, அவருடைய நகைச்சுவை சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் வைக்கும், மறுபடியும் மறுபடியும் கேட்க தூண்டும். இதுதான் லியோனி அவர்களுடைய தனித்தன்மை. இப்படி பட்டிமன்ற மேடைகளில் கலக்கி கொண்டிருந்த லியோனி அவர்கள் தான் கலைஞருடைய ரசிகர்னு பெருமையோடு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சார். இணைஞ்சதும் கலைஞர் தொலைக்காட்சியில் நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க என்ற பேச்சரங்க நிகழ்ச்சியை 300 வாரங்கள் நடத்தினார். 100 வாரங்கள் பேச்சு திருவிழாவை நடத்தினார். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் மூலம் 100க்கும் மேற்பட்ட பேச்சாளர்களை உருவாக்கினார், மக்களுக்கு அடையாளம் காட்டினார். அது மட்டும் இல்லை, பெருமையோடு சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கழக மேடைகள்லையும் பட்டிமன்ற மேடைகள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் கொடிகட்டி பறக்கிற நம்மளோட லியோனி அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.